அனைவருக்கும் வணக்கம். என் வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி பெரும்பாலானோருக்கு நடக்கிறது என்னென்னா நரம்பு சுருள் நோய். இந்த நரம்பு சுருள் நோய் வந்து எதனால் வருதுன்னு சொன்னால், இன்றைக்கி அதிகமாக யாருக்கு வருதுன்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஹோட்டலில் இந்த மாதிரி மாலில் வேலை செய்கிறவங்களுக்கு, அதிகமாக நின்றுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் இது வரும். இது ஏன் வருதுன்னு சொன்னால், நம்ம ரத்தத்தினுடைய கழிவுகள், நம்ம ரத்தத்தினுடைய கழிவுகளுடைய பாதனால தான், அந்த கழிவு சேர்ந்ததுனால தான் இது வர்றதுக்கு காரணம். அப்போ நம்ம குடலை சுத்தம் பண்ணியிருந்தாவே இந்த நம்மளுடைய ரத்தம் குழாய்கள்லாம் ஓரளவுக்கு படிமானம் போயிருக்கும். நம்ம முதல்ல வயிற்றை யாருமே பேதி போகிறது கிடையாது. ரெண்டாவது, நிறையா ஆயிலை சேர்க்கணும். தயவு செய்து கொஞ்சம் இந்த நல்லெண்ணெயை சேர்த்து வீட்டில் புழங்குற பழக்கத்தை கொண்டுகிட்டு வாங்க. இல்லைன்னா அந்த எண்ணெயும் விட்டுட்டு நம்ம, ஏன்னா இன்றைக்கி நிறைய நம்ம நோயினால் நம்ம பொருளாதாரத்தை இழந்துக்கிட்டு நிறைய நம்ம மக்கள் கஷ்டப்பட்டுருக்குறீங்க. இந்த நல்லெண்ணெய் நல்லெண்ணெயை தவிர வேறு ஆயிலை கொஞ்சம் புழங்குறத விட்டுருங்க. ரெண்டாவது, நல்ல உணவுகளை, ஏன்னா உடலுக்கு வேண்டிய கொஞ்சம் திடமான உணவுங்களை எடுங்க. எப்போ பார்த்தாலுமே நம்ம ஒரே உணவை எடுக்கிறதுனால நம்ம உணவுக்கு தேண்டிய புரதங்கள் இல்லாமல் தான் நமக்கு நோய் வருது. அப்போ இந்த நோய் வர்றதுனால தான் நமக்கு இந்த மாதிரியான கழிவுகள் ஏற்படுறதுனால தான் இரத்தம் சீர்கெட்டு போய் குழாய்களுடைய அடப்புப்பட்டு இந்த இரத்த நாணல்கள் சுருக்கம் படுறது. இப்போ இதை எளிமையாக போய் பாருங்கள், நிறைய பேர் எல்லாம் கால் நடக்க முடியல, அதை நரம்பு இழுத்து ஆப்ரேஷன் பண்ணிடுறது, இப்படி தான் ஓடிட்டு இருக்குது. எளிமையாக நீங்களே இதை செஞ்சு பாருங்கள். முதல்ல இந்த மாதிரி வந்துருச்சுன்னா உடற்பயிற்சி பண்ணணும். நல்லா உக்காந்துக்கிட்டு உடற்பயிற்சி பண்ணலாம். தண்ணியில் நல்லா ஒரு பத்து பத்து நிமிஷம், காலையில் பத்து நிமிஷம், சாயங்காலம் பத்து நிமிஷம் தண்ணியில் நல்லா நல்லா ஒரு ஆறோ குளமோ கிடச்சாலும் அதில் வச்சு நல்லா காலை நீங்கள் ஆட்டி பயிற்சி பண்ணால் போதும் தண்ணியில். இல்லைன்னா குளத்துல இறங்கி நடங்க. இல்லை ஒரு தொட்டி மாதிரி கட்டிக்கிட்டு அந்த தொட்டிகளை விட்டு நல்லா காலை நீட்டாக நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு வலியிலேருந்து நம்ம மீண்டு வரலாம். சரியா? இது இதை எப்படி தான் சுத்தமாக ஒழிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஆட்டுக்கறி க கடையில் போய் நம்ம செவுரொட்டியை வாங்கிட்டு வந்து அந்த செவுரொட்டிக்குள்ளார நல்ல எருக்கு எல்லாம் பூ மூணு ஒம்பது பூ வைங்க. மூணு நல்லா நல்லா அறுத்துக்கணும் செவுரொட்டியை. அதில் ஒரு ஒம்பது வெள்ளை பூவை வச்சு நல்ல நல்லெண்ணெய் ஊற்றி வாரத்தில் ரெண்டு நாலு நாள் சாப்பிட்ணும். இது கண்டினியூவாக ஒரு நாலு வாரத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் இதிலிருந்தும் அதில் நம்ம மீண்டு வந்துடலாம். சரி, எனக்கு இதுவும் சாப்பிட்டுக்கோங்க. இதை இல்லாமல் எளிமையாக அதுக்கு ஒரு நான் ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு மருந்து, அதே வெள்ளை எருக்கம் பூவினுடைய இதழ்களை மட்டும் எடுத்துக்கணும். வெள்ளை எருக்கம் பூவினுடைய இதழ்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த இதழ்கள் இதழ்கள் எவ்வளவுன்னு வெயிட்டு போடணும். அது நிகர எடை சுத்தமான நல்ல மிளகு கலக்கணும். அது எப்படின்னா மிளகை தண்ணியில் போட்டு மேலே இருக்கிற அந்த பொத்து மிளகெல்லாம் எடுத்து போட்டுட்டு அந்த நல்ல மிளகை மட்டும் எடுத்து நல்லா தூய்மையாக நல்லா இது எவ்வளவு நிகர எடை இருக்குதோ அதே அளவுக்கு இதை எடுத்து நல்லா முறையாக அரைக்கணும். அரைச்சி அதை அப்படியே அரைக்கும் பொழுதே நமக்கு கொஞ்சம் பதமாக தான் வரும். அதுக்கப்புறம் அதை உருட்டலாம். அதை நல்லா மிளகு அளவுக்கு உருட்டி உருட்டி போட்டுட்டு இந்த மிளகு உருண்டையை நீங்கள் டெய்லியும் ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டை எடுத்தால் போதும். ரெண்டு ரெண்டு மிளகளவு எடுத்தால் போதும். இதில் பூரண குணமடையும். இதை மட்டும் இல்லாமல் அந்த அதில் மேலே நம்ம அந்த நரம்புகளுக்கு மேலே ஒரு ஆயிலை வந்து நம்மளே உற்பத்தி பண்ணி செய்யணும். என்ன ஆயில் போடணும்? தைமால், மெந்தால், இந்த தைமால், மெந்தால், கட்டி கற்பூரம், செ செவன் கிராஸு, லெமன் கிராஸு, அதோட கொஞ்சம் விரால் விராலியை வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயும் கொஞ்சம் கலந்துக்கலாம். இந்த எண்ணெய் எல்லாத்தையும் கலந்து நைட்டு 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 நல்லா மசாஜ் பண்ணிட்டா போதும். அழகாக நம்மளுடைய வலியை போக்கும். அந்த நரம்பு சுருள் எந்த அளவுக்கு நமக்கு ரத்தம் அந்த நா அந்த நாணல்களை விரிவடை செஞ்சு அந்த பாதையை கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக்கி விட்றோம். இல்லைன்னா எங்களை மாதிரி வர்மம் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் அந்த வர்ம புள்ளிகளை கொஞ்சம் தூண்டுதல் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து வெறும் உயிரும் உடலும் தான் இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிற நாணல்களையும், ஏன்னா தசை, இது தோல், தசை, தசை நாருங்க, உள்ளே இருக்கிற எலும்பு, மஜை, இவ்வளவுக்கும் ஒவ்வொரு வலிகள் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அழுத்தம் இருக்குது. அதுதான் வர்ம அழுத்தம். ஏன்னா ஒரு மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, கால் மாத்திரை, இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தும் அந்த வலியை போக்கலாம். அவங்கள்ட்டலாம் இது மாதிரி தெரிஞ்சவங்கள்ட்ட போய் அந்த கொஞ்சம் நல்ல வர்மங்கள் வர்மம் பண்ணி கொஞ்சம் தூண்டுதல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இந்த நம்ம இந்த வெரிகோஸ் வெயினுடைய அந்த நரம்பு சுருளை வேறு வைத்தியங்கள் பண்ணாமல் எளிமையாக நீங்களே இதை செஞ்சு பாருங்கள், பயனடையலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது இதை இதை பற்றி உங்களுக்கு தெரியாட்டினாலும் என்னை மீண்டும் கூப்பிடுங்க. மீண்டும் நான் தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா இங்கே நிறைய பேர் என்னை கூப்பிட்றாங்க, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன், செய்கிற முறையாக சொல்லுவேன். அதனால் என்னை மீண்டும் அழையுங்க. நன்றி, வண்டி, வணக்கம்.